விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்தி இந்த வாரத்தின் தேவ செய்திக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே. சுத்தர்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான்.
அருமை சகோதரனே, சகோதரியே, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையை மட்டுமே தரும்படி விரும்புகிறார். தேவன் நம்மை தீமைக்கு நம்மை அழைக்கவில்லை. தேவ பிள்ளை, தீமையை நம்முடைய வாழ்க்கையிலே கட்டளையிடும்படி தேவன் நமக்கு ஒரு பொழுதும் அவர் செயல்பட்டதும் கிடையாது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே உங்களுடைய ஜீவியத்திலே துயரமான அல்லது பயங்கரமான அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடைபெறுகிற பொழுது கர்த்தர் அதை நமக்கு தந்து விட்டார் என்று நாம் சொல்லவும் கூடாது. சொல்லுவதற்கு அங்கே எந்த விதமான ஆதாரமும் அங்கே கிடையாது.
ஆனால் தேவ பிள்ளைகளே, தேவன் சில வேளைகளிலே அனுமதிக்கிறார். ஆனாலும் அனுமதிக்கின்ற அந்த தேவன் நம்முடைய வாழ்விலே தம்முடைய அந்த கிரியை, அவருடைய செயலை, அவருடைய கரங்களை எங்களை விட்டு அவர் எடுத்து விடுவதில்லை. எங்களை கவனிக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த நாளில தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய வாழ்விலே நம்மை தள்ளிவிடாதிருக்கிற ஒரு ஆண்டவர் என்பதை நாம் நம் வாழ்விலே நிச்சயப்படுத்திக் கொள்வோமாக இருந்தால், நான் என்னிடத்திலே வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்ற அந்த வார்த்தையினுடைய அந்த உண்மையின் ஆழத்தை நாம் புரிந்து கொள்வோமாக இருந்தால், என் அருமை சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தேவனுடைய மகிமையின் காரியத்தை நாங்கள் பார்க்க முடியும். நீங்கள் ஒருவேளை குடும்பமாய் அல்லது தனிநபராய் இருந்து கொண்டு இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது உங்கள் ஜீவியத்திலே நடைபெற்றிருக்கிற அல்லது உங்களுக்கு கிடைத்திருக்கிற சில துயரமான அனுபவங்களை வைத்துக்கொண்டு ஆண்டவருடைய அளவை அல்லது அவருடைய அன்பின் அளவை நாம் குறைத்து மதிப்பிட அல்லது அதை நாம் சந்தேகப்படுவதற்கு அது வாய்ப்பாக இருக்குமாக இருந்தால், என் அருமை சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு தருகின்ற இந்த சத்தியத்தை நீங்கள் கவனிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள். பாருங்க, ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கையில் அவனை தேவன் தெரிந்து கொண்டு கர்த்தர் அவன் புரியாததும் அறியாததும் அவனுக்கு தெரியாததுமான ஒரு தேவன் தான் நியமித்த ஒரு இடத்துக்கு அவனை அனுப்பின வேளையிலே அந்த அனுபவம் ஆபிரகாமுக்கு புதியதாயிருந்த பொழுதிலும் ஆபிரகாமின் ஒவ்வொரு அடிகளிலும் கர்த்தருடைய பிரசன்னம் அவனோடு இருந்து நடத்தியதை ஆபிரகாமினுடைய வாழ்வின் முடிவை நாம் பார்க்கிற பொழுது அறிந்து கொள்ள முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, ஒன்று பேதுருவின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நீங்கள் யார் என்பதை வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதனுடைய இரண்டாவது பகுதி சொல்லுகிறது, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். அங்கே வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு தீமைக்கு தீமை செய்ய அல்லது உதாசீனத்துக்கு உதாசீனத்தை நீங்கள் சரிக்கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு நடந்த தீமைக்காக இன்னும் ஒரு தீமையையே செய்துவிட்டு பழி வாங்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் யார் என்றால் நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டீர்கள். சும்மா சுதந்திரித்துக் கொள்வதற்கான பிள்ளைகள் என்று வேதம் சொல்லவில்லை. சுதந்திரித்துக் கொள்வதற்காக தேவன் உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார், எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார்.
ஆபிரகாமை தெரிந்து கொண்ட பொழுது தேவன் அவனுக்கு அந்த சுதந்திரத்தை, ஆசீர்வாதத்தின் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே கர்த்தர் அவனை அழைத்து தேவன் அவனை நடத்தினார் என்று நீங்கள் அங்கே பார்க்கலாம். ஆகவே இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக அழைக்கப்பட்டவர்கள் என்பதை உங்கள் இருதயத்திலே பதித்துக் கொள்ளும். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பு அதுதான். உங்களுக்கு நேரடியாய் ஒரு காரியம் வரட்டும், உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் வரட்டும், உங்கள் உறவுகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு தீமையை செய்யட்டும், அல்லது உங்களை கனவீனப்படுத்தட்டும், உங்களை உதாசீனப்படுத்தட்டும், அல்லது உங்களை கவனிக்காமல் உங்களை பொருட்டாய் எண்ணாமல் மற்றவர்கள் உங்களை நடத்தட்டும் தேவ பிள்ளைகளே. ஆனால் ஒன்றை உங்கள் இருதயத்திலே சொல்லுங்க, நீங்க ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக அழைக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக தேவனாலே முற்குறிக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு தேவ பிள்ளைகளை வேறு பிரிக்கப்பட்டு கர்த்தர் உங்களை அழகுபடுத்தி தேவன் வைத்திருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு அதெல்லாம் கிடைக்கல என்று சொல்லி ஒரு நிலை உங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்டால் நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, அங்கே கர்த்தர் இதை சொன்னதை அல்லது தான் ஆரம்பித்ததை முடித்து வைக்க வல்லமை உள்ள ஒரு தேவனாய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையிலே நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அதற்காகவே அழைக்கப்பட்டோம் என்பதை நீங்கள் நம்பும்படியாக அங்கே ஆதியாகமத்தின் புத்தகத்திலே ஒரு சம்பவத்தை உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகத்திலே ஆபிரகாமோடு இணைந்து பிரயாணத்தை ஆரம்பித்தவனாகிய லோத்து தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் தன் சுய விருப்பத்தின்படி ஒரு தீர்மானத்தை அவன் எடுக்கிறான். ஆகவே ஆபிரகாம் அவனை உனக்கு விருப்பமானால் நீ இந்த என்னை விட்டு பிரிந்து போகலாம் என்று சொன்ன பொழுது லோத்து சில நன்மையான காரியங்களை தன் கண்களிலே கண்ட பொழுது அது தனக்கு சரியாயிருக்கும் என்று அவன் அவன் தன் வழியிலே அவன் போய்விட்டான். ஆனால் லோத்துவினுடைய நிலை நமக்கு தெரியும். அவருடைய வாழ்க்கை எல்லாம் அவனுக்கு மிகவும் எதிரானதாக அல்லது அவன் எதிர்பார்த்ததை போல அவன் வாழ்க்கை அங்கே இருக்கவில்லை. கடைசியாக அவன் வாழ்ந்த அந்த பட்டணம், அவன் வாழ்ந்த அந்த தேசம், அந்த இடம் தேவ பிள்ளைகளே தேவனாலே அழிக்கப்படும்படியான ஒரு தீர்மானத்துக்கு வருகிறது. இங்கே ஆபிரகாம் ஜெப வாசலிலே விண்ணப்பத்தோடு அவர் நிற்கிறார். ஐயோ, லோத்துவை குறித்த ஒரு எண்ணத்தோடு கர்த்தரோடு அவர் போராடி ஜெபித்து கடைசியிலே ஒரு பத்து நீதிமான்களுக்காக நீர் அங்கே இரக்கமாய் இருக்க மாட்டீரோ என்று கேட்டு தேவனிடத்திலே அவன் விண்ணப்பத்தோடு நிற்கிறதை அங்கே பார்க்கிறோம். இங்கே தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காகவே அழைக்கப்பட்டவர்கள் என்றால் தேவன் அந்த ஆசீர்வாதத்தை தருவதற்கு தேவன் ஆயத்தமாயிருக்கிறார்.
ஆனால் இன்றைக்கு என்னிடத்திலே வருகிறவரை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே அது கிரியை செய்ய வேண்டுமாக இருந்தால், செயல்பட வேண்டுமாக இருந்தால், அதனுடைய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், தேவ பிள்ளைகளே, இந்த தேவனுடைய நடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். வெறுமனே ஆசீர்வதிக்கிற தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி அவர் வந்து எனக்கு ஆசீர்வதிப்பார். எலியாவுக்கு காகத்தை அனுப்பினது போல, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு சுடுகிற தீயிலே நடந்ததை போல தேவ பிள்ளைகளே, நாம் அங்கே கர்த்தருக்காய் நாம் காத்திருந்து விட முடியாது. வேதம் சொல்கிறது, தேவன் செயல்படுகிற ஒரு ஆண்டவர், கிரியை செய்கிற ஒரு ஆண்டவர். இங்கே லோத்துவினுடைய நிலை அங்கே தெரிகிறது. ஆதியாகமத்தின் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்திலே அவனை துரிதப்படுத்துகிற ஒரு தேவனுடைய செயலை பார்க்கிறோம். பத்தொன்பதாவது அதிகாரத்தினுடைய பதினைந்தாவது வசனத்திலே அங்கே இரண்டு பேர் வந்து அவனை துரிதப்படுத்துகிறார்கள். அவர்கள் துரிதப்படுத்துகிறார்கள், அவன் தாமதிக்கிறான். ஆனாலும் கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினால், பதினாறாவது வசனம் சொல்கிறது பாருங்க, நீங்க நீங்க ஆசீர்வாதத்துக்காய் அழைக்கப்பட்டவர்கள், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் அழைக்கப்பட்டவர். ஒருவேளை கர்த்தர் என்னிடத்துல வா என்று அழைக்கிறார், என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். ஆனால் பல வேளைகளிலே நாம் தாமதம் செய்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். தேவனை விட்டு, தேவனுடைய செயலை விட்டு, கர்த்தருடைய காரியத்தை விட்டு என் சுயத்தில் வாழ்கிற ஒரு தாமதத்தை நாம் செய்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவன் என்ன செய்கிறார்கள், பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். பாருங்க, ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு அழைக்கப்பட்டவர்கள் நீங்கள். உங்களை தேவன் நடத்தும்படி தேவன் விரும்புகிறார். அவருடையவர்கள் நீங்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது உங்கள் ஜெபங்களுக்கு பதில் செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். இன்றைக்கு அவரிடத்திலே சேர்ந்து இருக்கிறீர்களா? இன்றைக்கு தாமதம் பண்ணுகிற ஒரு ஜனமாய் காணப்படுகிறீர்களா? ஏதோ அலுவல்கள், ஏதோ கோபங்கள், ஏதோ பிடிவாதங்கள், ஏதோ வைராக்கியங்கள், யாரோ ஒருவருக்காய் யாரோ ஒரு சூழ்நிலைக்காய் தேவ பிள்ளைகளே நீங்கள் இன்னமும் தாமதப்பட்டு கொண்டு இருப்பீர்களாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய அந்த கையை பிடித்து இழுக்கிற செயலை சில வேளைகளை நாம் இழந்து விடக்கூடும். இன்னைக்கு வேதம் சொல்லுகிறது, என்னிடத்துல வருகிறவனை நான் புறம்பே தள்ளாத ஒரு தேவன் என்றால் தேவ பிள்ளைகளே, நாம் அவரோடு எவ்வளவு தூரம் நாம் அவரோடு கூட இணைந்திருக்க வேண்டும் என்பதை அவருடைய அவசியத்தை புரிந்து கொள்ள கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை நடத்துவாராக. அது மட்டும் இல்ல பாருங்க, அவர்கள் அவர்களை வெளியே கொண்டு வந்து விட்ட பின்பு பதினேழாவது வசனத்திலே, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமி பூமி எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்கிற அந்த எச்சரிப்பின் வார்த்தைகள், வழிநடத்தல்கள், தேவனுடைய சரியான அந்த வழிகாட்டுதல்கள் எல்லாம் அங்கே கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். எங்க நிற்க வேண்டும், எங்கே நிற்கக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், ஓட வேண்டுமா, நடக்க வேண்டுமா, எங்கே போய் இருக்க வேண்டும், எந்த இடத்திலே நின்றால் ஆபத்து, எங்கே நின்றால் உனக்கு ஆபத்து இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிற ஒரு தேவன் அங்கே இருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக அழைக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகள். அந்த அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு, தேவ பிள்ளைகளே, ஒருவேளை லோத்த போல சுய எண்ணத்துல சுய சித்தத்துல ஒரு ஒரு திருப்பம், எங்கேயோ ஒரு இடத்துல கர்த்தரை விட்டு விலகின ஒரு வழி இல்லை நீங்கள் நடந்து கொண்டு இருப்பீர்களாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரியே, இன்னமும் நேரம் அங்கே இருக்கிறது. கர்த்தர் உங்களை திருப்பி தம் அண்டையிலே அழைத்து வருவது. இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, அதுக்கு யோ லோத்து பதினெட்டாவது வசனத்துல அப்படியல்ல என்று சொல்லி அவன் இன்னும் ஒன்றை தெரிந்து கொள்ளுகிறான், இன்னும் ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுகிறான். இன்னொரு காரியத்துல போய் ஆண்டவரே நான் அங்க போய் இருக்கிறேன் கர்த்தாவே என்று சொல்லி அவன் இன்னும் ஒரு இடத்தை அவன் தெரிந்து கொண்டு அந்த பட்டணத்துல போய் அவன் இருக்கிறான். ஆனால் தேவ பிள்ளைகளே, அங்கே அவனால் தொடர்ந்து இருக்க முடியவில்லை. கடைசியாய் கர்த்தர் எங்கே அவனை போகச் சொன்னார் அந்த மலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை லோத்துவுக்கு வந்தது. ஆனால் இன்றைக்கு நாளில தேவ பிள்ளைகளே, இந்த நம்முடைய தேவன் நம்மை வருகிறவனை புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லுகிறார் என்றால், இப்படிப்பட்ட ஒரு தேவனிடத்திலே இன்றைக்கு நாம் சேர்ந்து கொள்வோமாக இருந்தால் நம் வாழ்விலே ஒரு நிறைவின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். மனமகிழ்ச்சியின் வாழ்க்கைக்குள் நாம் கடந்து செல்லலாம். கரங்களை பிடித்து துரிதப்படுத்தி நம்மை அழைத்து அழைத்து செல்லுகிற ஒரு கர்த்தருடைய அன்பு நமக்கு இருக்கிற பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை தேவ பிள்ளைகளே கையை பிடித்து வெளியே இழுத்து கொண்டு வந்து பலாத்காரமாய் நம்மை ஆசீர்வாதத்தினுடைய வழியில் கொண்டு வந்து விடுவதற்கு என் தேவன் ஆயத்தமாய் இருப்பாராக இருந்தால், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கர்த்தர் அண்டையிலே கர்த்தருக்காக நீங்கள் திரும்பும்படி ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காய் அழைக்கப்பட்ட தேவ ஜனம் என்பதை நம்புங்கள். தேவ பிள்ளைகள், அந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டார் என்பதை விசுவாசியுங்கள், நம்புங்கள், உள்ளத்தின் ஆழத்தில் நம்புங்கள். உங்கள் அருகில் இருக்கிறவர்கள், உங்களை சூழ்ந்து இருக்கிறவர்கள் ஒருவேளை அவர்கள் எதிர்மறையான நெகட்டிவான காரியங்களை சொல்லக்கூடும். சரீரத்தை குறித்து, சரீர வியாதியை குறித்து, உங்களுடைய முடிவை குறித்து, உங்கள் வேலையை குறித்து, உங்கள் வீட்டை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை குறித்து, தேவ பிள்ளைகளை அநேக காரியங்களை உலகம் சொல்லக்கூடும். ஆனால் நீங்கள் விசுவாசிங்க, ஆண்டவரே, நாங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்காக அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை, கர்த்தருடைய மகத்துவத்தை பெற்றுக்கொள்வதற்காய் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், எங்களை கர்த்தர் நடத்துவார் என்று சொல்லுங்கள். இந்த மாதத்துல அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாரா? ஜெபிப்போமா?
அன்பின் பரலோக தகப்பன், இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, வெளியேற முடியாத ஒரு இடத்துல, ஆண்டவரே விட்டு வர முடியாத ஒரு இடத்துல, தாமதங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில உம்முடைய பிள்ளைகள் இருப்பார்களாக இருந்தால் கர்த்தாவே, இன்றைக்கு அவர்கள் ஆசீர்வதிப்பதற்கென்று, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கென்று அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் என்பதை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரே உம்மண்டையிலே வந்து நிற்கிற வேளையில கர்த்தாவே, உடைய வாழ்க்கையிலே ஒரு அதிசயத்தை தேவன் நடப்பிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு அற்புதத்தை நடப்பிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ கிருபை வெளிப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய மகிமையை ஆண்டவரை நிறைவேற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பு ஆண்டவரை தாயின் அன்பை விட மேலான அன்பாயிருக்கிறபடினால, ஒரு தாய் தன் பாலகனை மறப்பாலும் அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன தேவனே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை சேர்த்துக் கொள்ளுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, ஒவ்வொருவரையும் நடத்தும் ஆண்டவரே. இந்த வேளையில் உம்முடைய அன்பின் பிரசன்னம், கிருபையின் பிரசன்னம் உங்களை ஆட்கொள்ளும்படியாய் என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.